27/12/25 ஓகேங்களா? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது JUNGA KERALA LOTTERY. So 27/12/25 JUNGA KERALA லாட்டரியில் என்ன நம்பருக்கு பார்க்க போகிறோன்னா சனிக்கிழமை. ஓகேங்களா? காருண்யா ஓகேங்களா? Draw number 737. So இதுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். Welcome back to Junga Kerala lottery நண்பர்களே. கெஸ்ஸிங் போகிறதுக்கு முன்னாடி KLDR book பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 இந்த நம்பருக்கு KLDR booking பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 3 மணி, டிஆருக்கான லாஸ்ட் டைம் 12:55 PM, 5:55 PM, 7:55 PM. ஓகேங்களா? 8 மணிக்கு மேலே வின்னிங் அமௌண்ட்டு உடனுக்குடன் அனுப்பப்படும். ஸோ கேஎலுக்கு வின்னிங் அமௌண்ட்டு 3 to 4லேருந்து அனுப்பப்படும். ஓகேங்களா? சரி, நம்ம ஜுங்கா மூலியமாக போகிறீங்க, ஜுங்கா கேரளா லாட்ரின்னு சொல்லி அவருக்கு டைப் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ உங்களுக்கு அவர் டீட்டெயில்ஸ் கொடுப்பார். ஓகேங்களா? நல்லதொரு நம்பிக்கையான நம்பர், தொடர்ந்து நம்மளே சப்போர்ட் கொடுங்க நண்பா. ஸோ லாஸ்ட்டு ரிசல்ட்டு 785க்கு 954. ஸோ இதுக்கு முன்னாடி 8 6 9. ஓகேங்களா? 8 6 9. ஸோ இந்த ரிசல்ட் வந்து இப்படி வந்திருக்கு. நம்ம கொஞ்சம் கூட யோசிக்கலை. பட் நம்ம யோசிச்சிருந்தோமா இதை கொடுத்துருப்போம். பட் நம்ம சியில் ஆல் போர்டு 4 கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஆல் போர்டு மட்டும் நம்மளுக்கு வெற்றி. ஓகேங்களா? ஆல் போர்டு கெஸ்ஸிங்கில் நம்மளது வந்து 4 வெற்றி. சிங்கிள் நம்பர் தான் கொடுப்போம். ஸோ அந்த சிங்கிள் நம்பரில் ஆல் போர்டு 4 வெற்றி. ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி கெஸ்ஸிங் என்ன வரும், இந்த சார்ட்டில் என்ன கெஸ்ஸிங் கிடைக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். ஸோ போன டைம் 4க்கு 2 வந்திருக்கு. ஸோ இப்போ 4க்கு நம்ம வந்து கொடுக்கக்கூடிய எண் வந்து 8 கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ 8 சியில் 8, சியில் 8 கொடுக்குறோம். பியில் வந்து 5 வந்திருக்கு. ஸோ 0 தரலான் இருக்கேன். ஏவில் 7 வந்திருக்கு. ஏவில் 9 வந்ததுனால பியில் இருக்கிற 5 வரலாம். ஸோ இப்படி இந்த கெஸ்ஸையும் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? சியில் 8, ஏ பியில் 0, ஏவில் 5. ஸோ இது வந்து ஏதோ ஒரு படாவது கண்டிப்பாக நமக்கு பாஸ் ஆகும். ஓகேங்களா? சரி வாங்க வாரச்சாட்டுக்கு போகலாம். ஸோ லாஸ்ட்டு ரிசல்ட் வந்து 563 அடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி 146. ஓகேங்களா? ஸோ இந்த கெஸ்ஸிங்கில் எனக்கு அடுத்த நாள் கெஸ்ஸிங்கும் பார்த்தீங்கன்னா 6 6 6 9. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த கெஸ்ஸிங்கில் எனக்கு தெரிஞ்சு சைபர். ஓகேங்களா? ஆல் போர்டு 0. கண்டிப்பாக ஆல் போர்டு 0ன்னா நமக்கு ஏசிபிசி ஏபி 8 80, 0 8 80. ஸோ இன்னொரு நம்பர் நம்ம கெஸிங் கொடுக்குற மாதிரி இருந்தால் 0 2 20. ஓகேங்களா? இதுதான் நம்முடைய கெஸிங்கு. ஸோ ஏபிசி மட்டும் பார்த்தீங்கன்னா 0 82, ஸோ 208, 580, 508. ஓகேங்களா? இதுதான் நம்ம 3 நம்பர் கெஸிங்கு. மீண்டும் நல்லதொரு கெஸிங்கோடு அடுத்த ஒரு பெஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பா.